சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்துகளில் இனி பயணிகளுக்கு 1 லிட்டர் குடிநீர் பாட்டில்கள் விற்பனை செய்ய அரசு விரைவு போக்குவரத்து கழகம் டெண்டர் கோரியது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு பேருந்துகளில் பயணிகளுக்கு 1 லிட்டர் குடிநீர் பாட்டில்கள் விற்பனை செய்ய அரசு விரைவு போக்குவரத்து கழகம் டெண்டர் கோரியுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பல்வேறு பணிமனைகளில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த பேருந்துகளில் 1 லிட்டர் குடிநீர் பாட்டில்கள் பயணிகளுக்கு விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தை அரசு விரைவு போக்குவரத்து கழகம் கோரியுள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பாட்டில் தயாரித்து விநியோகம் செய்வதற்கான இணையவழி ஒப்பந்த புள்ளி தகுதி வாய்ந்த நபர்களிடம் இருந்து ஆன்லைன் டெண்டர் மூலம் வரவேற்கப்படுகின்றன. மேலும் உரிமை காலம், விண்ணப்பிக்கும் முறை, செலுத்த வேண்டிய முன் வைப்பு தொகையை இணையம் மூலம் அறியலாம். மேலும் ஒப்பந்த புள்ளி தொடர்பான விவரங்களை www.tntenders.gov.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ள சென்னை 1 மொபைல் செயலி பொது மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. அதன்படி இந்தியாவிலேயே முதன்முறையாக அனைத்து பொது போக்குவரத்தையும் இணைக்கும் வகையில் iOS மற்றும் ஆண்ட்ராய்டு தளங்களில் செயல்படக்கூடிய சென்னை 1 மொபைல் செயலியை முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். இந்த செயலி பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் மற்றும் கேப் அல்லது ஆட்டோக்களை ஒரே QR பயணச்சீட்டு மூலம் ஒருங்கிணைக்கிறது. இதன் மூலம் பொதுமக்கள் பேருந்துகள், மெட்ரோ மற்றும் புறநகர் ரயில்களின் நிகழ்நேர இயக்கத்தை அறிந்து கொள்ளவும், UPI அல்லது கட்டண அட்டைகள் வழியாக பயணச்சீட்டுகளை பெற்றிடவும், ஒரே பயணச்சீட்டின் மூலம் அனைத்து போக்குவரத்து முறைகளிலும் பயணம் செய்யவும் முடியும். இந்த செயலி ஆங்கிலம், tamil, Telugu, Kannada என பல மொழிகளில் மக்கள் பயன்படுத்திடும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. சென்னை 1 செயலி பொது போக்குவரத்து சேவையில் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாகும். இனி பொதுமக்கள் பயணச்சீட்டு பெற வரிசையில் காத்திருக்க தேவையில்லை. இந்த செயலி மூலம் எளிதாக கட்டணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்று பயணம் செய்யலாம். முதல்வர் நேற்று தொடங்கி வைத்தாலும் பேருந்து, ரயில், மெட்ரோ போன்ற பொது போக்குவரத்தில் வருகிற 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை 1, அதாவது சென்னை 1 மொபைல் செயலி பொதுமக்கள் இடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த செயலியை அறிமுகம் செய்யப்பட்ட ஒரே நாளிலேயே 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பதிவிறக்கம் செய்துள்ளனர். இந்த செயலி மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக கூறியுள்ள பொதுமக்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.